Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று சந்திர தரிசன நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை திருவப்பூர் மாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். திருவப்பூர் மாரியம்மன் அற்புதமான அம்பாள், எல்லா விதமான நோய்களையும் தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டவள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நல்ல தீர்வை கொடுப்பவள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் நாள். இன்று மதியம் 12:37 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ள நாள். இன்று அதிகாலை 2:27 வரை மக நட்சத்திரமும் அதன் பின்னர் பூர நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை 2:27 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை உள்ளது. இன்று ராகாலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். வாழ்க்கையில் உழைப்பு இருந்தால் தான் முன்னேற முடியும். எப்போவுமே ஷார்ட்கட் வேலை செய்யாது. ஆனால் அதை உழைப்பை எங்கே போடணுமோ அங்கே போடணும், இல்லைன்னா வீண் விரயமாகிடும். இன்றைக்கி அப்படி தான் நிலைமை. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. ஜாபை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்கும். மாணவர்கள் நன்மையை தரும் நாள். பெண்களுக்கு சில நல்ல விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் மகாலட்சுமி அம்பாள், மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷப ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத வீண் செலவுகள் ஏதாவது வந்து சேரும். அதனால் எப்போவுமே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது கொஞ்சம் உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். காமர்ஸ் மற்றும் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம், அட்வொகேட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு ஏண்டா இந்த வேலையில் இருக்கணும்னு கூட தோணும். கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற திருமுறையை பாடி வழிபடுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். வாழ்க்கையினாலே அதே தான். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. சொந்தமாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பிலே கவனம் தேவை. என்டர்டெயின்மெண்ட் விஷயத்தில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. பெரியவர்கள், முதியவர்கள் வெளியே போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் விஷயத்தில் கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். இப்போ தான் கொடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி மனசில் சில கவலைகள் வரும். வரும் நாட்களில் நிலைமை மாறும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகப் பெருமானை நீங்கள் விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது ரொம்ப விசேஷம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரச்சோதயாது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வீட்டில் உள்ளவங்களோட கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. நீ தான் ரிலாக்ஸாக இருக்கேன், லீவு நாள், பக்கத்தில் ஒரு டூர் போகலாம். காதலர்கள் அந்யோன்யம் அதிகரிக்கும், ஒரு அவுட்டிங் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் சின்னதாக ஒரு பார்ட்டி நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மனசு ஓடும். ஆனால் இதையும் அளவாக வச்சுக்கோங்க.
பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி தவில் நாதஸ்வர கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், மியூசிக் பேண்ட் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் நட்புகள் விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரதிங்கிரா தெய்வ வழிபாடு. உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. பிரதிங்கிரா தேவிக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். சிம்ம ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். முயற்சி இருந்தால் தான் ஆண்டவனும் உங்களுக்கு அருள் புரிவார். சும்மா உட்காந்துருந்தா ஆண்டவன்கிட்டேருந்து அருள் வருமா? ஆண்டவன் வந்து நல்ல வழி காட்டுவாரா? எப்படி? ஏதோ ஒரு மனித ரூபத்தில் வந்தாலும் அதுக்கு முயற்சி இருக்கணும். தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு மருத்துவ செலவு காத்திருக்கிறது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை, ஃபாரின் மணி எக்ஸ்சேஞ்ச் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது புதுசாக அறிமுகமாகும் நட்புகளுடன் கவனம் தேவை. என நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். தைரியம் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு இறங்குவீங்க. நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு ஷாப்பிங் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பிடிச்ச பொருளை வாங்குவீங்க. ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு இமிட்டேஷன் ஜுவல்லரியாக இருக்கலாம். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. Oil food, junk food, fast food தவிர்க்க வேண்டிய ஃபுட். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மஞ்சள் நிற பூக்களால், புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
துலாம் ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. Supply chain management, logistics, procurement, materials management சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மண்டி நடத்துபவர்கள், கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பியூட்டிஷியனாக, மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. விருச்சிக ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். சின்ன சின்ன யோகங்கள் வரக்கூடிய நாள். யாரோ ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போவீங்க ஒரு விஷயமா, ஆனால் அந்த விஷயம் வந்து டக்குன்னு நடக்கும். இல்லை யார்கிட்டையும் ஒரு கைமாத்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி சரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன யோகங்களை தரக்கூடிய நாள். வாகனங்கள் டிரைவ் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக, டெய்லராக, செக்யூரிட்டியாக, வாட்ச்மேனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இவங்கெல்லாம் வேறு ஜாப் ட்ரை பண்ணுபவர்கள், இல்லை வேறு மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வழி கிடைக்கும். பெண்கள் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். காதல் இனிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். ஒரு வாரமாக இல்லை 2-3 நாளாக போட்டு படுத்தி எடுத்துட்டுது. திருஷ்டி சுற்றி போடுங்க. எப்போவுமே பொதுவாக வாரத்தில் ஒரு நாள் திருஷ்டி சுற்றி போடுறது, வீட்டில் உள்ளவங்களை யாரையாவது வச்சு சுற்றி போடுறது நல்லது. வெளியில் உள்ளவங்களை கூப்பிட்டு ஒரு பூசணிக்காய் சுற்றி போடுறதோ தேங்காய் சுற்றி போடுறதோ பண்ணுங்கள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்ல நியூஸ் வரும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வீட்டில் ஒரு சேஞ்ச் பண்ணணும், இன்னொரு ரூம் போடணும், இன்னொரு ஃப்ளோர் கட்டணும், அது சம்மந்தமான லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் உண்டு. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அதிகாரிகள் பாராட்டுற மாதிரி நடந்துப்பீங்க.
அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி அன்பர்களே, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நாள். நான் பாட்டுக்கு என் வேலை இருக்கேன், ஏன் வந்து என்னை தொல்லை பண்ணுறீங்க, ஏதாவது டார்ச்சர் பண்ணுறீங்க, அப்படி ஏதாவது கோபம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அவங்க உங்களை தூண்டி விட்டுருவாங்க, தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கர்ப்பிணிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணோம், ஏதோ ரீசன் சக்ஸஸ் ஆகலை, டைவர்ஸ் வாங்கிட்டோம். செகண்ட் மேரேஜ் இல்லை அது தேர்ட் மேரேஜாக கூட இருக்கலாம். அது சம்மந்தமான விஷயங்கள் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆன்லைன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சீட்டிங் நடக்குது. அது சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது மாட்டிப்பீங்க, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி என்பர்களே, உற்சாகமான நாள். ஞாயிற்றுக்கிழமை லீவு, ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். ஃபேமிலியில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம். அப்பா அம்மா கூட்டிகிட்டு எங்கேயாவது வெளியில் போகலாம், பசங்களை கூட்டிகிட்டு போகலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு அலோகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். விரைய செலவை சுப விரயமாக மாற்றிக்கோங்க. டைல்ஸ் வியாபாரம் பண்ணுபவர்கள், டயர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையிலே மெக்கானிக்கல் இன்ஜினியராக, கெமிக்கல் இன்ஜினியராக, பெட்ரோலியம் இன்ஜினியராக, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கு உள்நாட்டிலேயோ வெளிநாட்டிலேயோ அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வேலை இழந்தோர் சிலருக்கு வேலை கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். மனசில் ஏதாவது ஒரு கவலை வந்துட்டே இருக்கு. ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைக்கி நிறைய பேருக்கு நோய் வர்றதுக்கு, டிசீஸ் வர்றதுக்கு காரணமே சாப்பாடு தான். டயபெட்டிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், பிபி உள்ளவர்கள், கார்டியோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணவர்கள், ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு 21 முறை சொல்லி வழிபடுங்க காலை மாலை நேரங்களில். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா அப்படின்னு 21 முறை காலையும் மாலையும் சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை தருவார். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.